அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் மலர் பயிற்சி நூல் பருவம் இரண்டிலிருந்து கட்டகம் மூன்று நாமும் போகலாம். இந்த கட்டகத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல வந்து பாடுவோம், பேசுவோம். நிலாவை பிடிக்கலாமா, கிளியை போல பேசலாமா, நாமும் கீரியைத்தான் பார்க்கலாமா, சிட்டு போல பறக்கலாமா, நாமும் சீதாப்பழம் பறிக்கலாமா, மின்மினியாய் மின்னலாமா, நாமும் மீனை போல நீந்தலாமா, திராட்சை பழம் தின்னலாமா, நாமும் தீப்பெட்டி வண்டி செய்யலாமா, பின்னல் நடை போடலாமா, நாமும் பீப்பி ஊதி மகிழலாமா, நிலாவை எட்டி பிடிக்கலாமா, நாமும் நீலவானில் நடக்கலாமா. அடுத்தது மூணு புள்ளி ரெண்டுல கி முதல் நீ வரை எழுத்துக்களை வந்து இணைக்கணும். இங்க வந்து ஒரு சிறுவன் வந்து மாறுவேட போட்டி மரம் போல நடிச்சிருக்கான். இந்த மாறுவேட போட்டியில கலந்துக்கிற சிறுவன் வந்து அவன் இங்க ஸ்டேஜுக்கு போகணும். அதுக்கு நம்ம இந்த எழுத்துக்கள் வரிசையில நம்ம அவனை வந்து அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். கி நீ சியை நம்ம வரிசைப்படுத்துறது மூலயமா அவன் வந்து இந்த ஸ்டேஜுக்கு போய் சேருவான். அடுத்தது மூணு புள்ளி மூணு நாங்களே படிப்போம் விடையளிப்போம். விழா, ஆட்டம் விடலாம், கப்பல், பட்டம் பாடலாம். காற்று அடித்தால் பட்டம் விடலாம், மழை பொழிந்தால் கப்பல் விடலாம், விழா வந்தால் பாட்டு பாடலாம், பூங்கா சென்றால் ஆட்டம் போடலாம். அப்போ வண்ணம் இருந்தால் படம் வரையலாம். கீழே பூக்கள் வாங்கினால் என்ன செய்யலாம்? பூக்கள் வாங்கினால் மாலை கட்டலாம். மூணு புள்ளி நாலு நாங்களே படிப்போம் விடையளிப்போம். அம்மா பாட்டு சொல்லி தந்தாங்க, இனிமையோடு நான் பாடுவேன். அம்மா பொம்மை தந்தாங்க, பொம்மையோடு நான் ஆடுவேன், இனிமையோடு நான் பாடுவேன். அம்மா குதிரை தந்தாங்க, குதிரையில் நான் ஏறுவேன், பொம்மையோடு நான் ஆடுவேன், இனிமையோடு நான் பாடுவேன். அதாவது அம்மா என்ன தராங்களோ அந்த நிகழ்வையும் அதுக்கு முன்னாடி என்ன நிகழ்வு நடக்குதோ அதையும் சேர்த்து சேர்த்து இங்கே சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ இங்கே வந்து அம்மா லட்டு தந்தாங்கன்னு சொல்லும்பொழுது அடுத்து அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம இங்கே சேர்த்து சொல்கிறோம். அம்மா லட்டு தந்தாங்க, லட்டை நான் சாப்பிடுவேன், குதிரையில் நான் ஏறுவேன், பொம்மையோடு நான் ஆடுவேன், இனிமையோடு நான் பாடுவேன். இங்க ஏறிக்கொள்ள அம்மா என்ன வாங்கி தந்தா? ஏறிக்கொள்ள அம்மா வந்து குதிரையை வாங்கி தந்தா. அம்மா தொப்பி தந்தாங்க என்றால் அடுத்த வரி என்னவாக இருக்கும்? தொப்பி தந்தாங்கன்னா நம்ம என்ன, தொப்பியை வந்து தலையில போடுவோம். அப்ப தொப்பியை நான் போடுவேன் அப்படின்றதா அடுத்த வரியா இருக்கும். மூணு புள்ளி ஐந்து இது எங்கள் நேரம். படிப்போம் பாடநூலில் அடிக்கோடியிடுவோம். பாடநூல் வந்து பாடநூல்ல பாடம் இரண்டாவது பாடம் நூலகம் அப்படின்ற பாடத்துல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மாமா, தேனருவி, தோரணம், ஆகஸ்ட், நூலகம், நூல்கள், குழந்தை பாடல், படக்கதைகள், படைப்புகள், நாளிதழ்கள் இடம் பெற்றிருக்கும் கூறியிருக்கிறார், தனிப்பிரிவே இருக்கிறது, எடுத்து படிக்கலாம், உறுப்பினராக சேரலாம், அழித்து விட வேண்டும். இதுல விடையை கண்டுபிடிச்சு எழுதுறோம். கீழ்காணும் சொல் இடம்பெற்றுள்ள சொல்லை கண்டுபிடித்து எழுதுக.
பாடல். பாடல் அப்படின்றது குழந்தை பாடல் அப்படின்ற வார்த்தையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. படை வந்து படைப்புகள், இடம் இடம் பெற்றிருக்கும், கூறி கூறியிருக்கிறார், கதை வந்து படக்கதைகள். படிப்பதை குறிக்கும் தொடர் எது? படிப்பதை குறிக்கிற தொடர் வந்து இங்க எடுத்து படிக்கலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் படிக்கிறத குறிக்கிற தொடர், எடுத்து படிக்கலாம். சேர்வதை குறிக்கும் தொடர். சேர்வதை குறிக்கும் தொடர் வந்து உறுப்பினராக சேரலாம் அப்படின்றது தான் அந்த தொடர். அடுத்து எழுத்து எது கண்டுபிடித்து எழுதுவோம். இந்த மூணு புள்ளி ஆறுல கொடுக்கப்பட்டிருக்கிறது படகுங்கள். இந்த படத்துக்குரிய வார்த்தை என்னவோ அந்த வார்த்தையினுடைய முதல் எழுத்தை கண்டுபிடிச்சு எழுதுறோம். இது பீர்க்கங்காய், அப்போ பி. சீதாப்பழம் சி. கீரை கி. மீசை மீ. தீப்பெட்டி தீ. வீணை வி. நீச்சல் நீ. அடுத்து இங்கே ஒளிஞ்சிருக்கிற வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சு எழுதுறோம். என்னென்ன வார்த்தைகள்லாம் ஒளிஞ்சிருக்கு பாருங்க. இங்கே ரீ, அடுத்து இங்கே வந்து லீ, ரி, ரி, டி, நீ, லீ, ஈ, இங்கே மூணு சுழி நீ. இப்போ இந்த வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை வட்டம் போட்டு அந்த வார்த்தைகளை எடுத்து கீழே வரிசையாக எழுதணும். மூணு புள்ளி ஏழு படிப்பேன் விடையளிப்பேன். தேர்ந்தெடுத்து எழுதுக, சேர்த்து எழுதுறோம். நாள் கூட்டல் இதழ்கள், இதில் நாலு இதழ்கள். எதிர்ச்சொல் வந்து பிடித்தன்ற வார்த்தையினுடைய எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் வந்து பிடிக்காத. பொருள் எழுதுறோம் விளக்கமாக. விளக்கமாக அப்படின்னா விரிவாக. அடுத்து படித்தல் படிக்கட்டு. இது வந்து முதல்ல ஒரு நிமிடத்துல குழந்தைங்க எவ்வளவு தூரம் படிக்கிறாங்க அப்படின்னு நேரத்தை கொடுத்துடணும். ஒரு நிமிடத்துல அவங்க எத்தனை வார்த்தைகள் படிக்கிறாங்க அப்படின்னு எண்ணி எழுதணும். பத்தியை முழுவதுமா அவங்க படித்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு கீழே எழுத சொல்லணும். முதல்ல ஒரு நிமிடத்துல எத்தனை சொற்கள் படிக்கிறாங்க, இல்லை மொத்தத்தையும் படிச்சு முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்றது இந்த இரண்டாவது பாக்ஸ்ல போடணும். மூணு புள்ளி எட்டு படித்து பார்ப்போம். நூலகம். தேனருவி, நூலகம் பற்றி சொல்லுங்கள் மாமா. மாமா, நூல் கூட்டல் அகம் நூலகம். நூலகத்தை நூல் நிலையம், புத்தக சாலை என்றும் கூறலாம். தேனருவி, அங்கு என்னென்ன நூல்கள் இருக்கின்றன? மாமா, குழந்தை பாடல், கதை, படக்கதை, விளையாட்டு, புதிர், ஓவியம் போன்ற புத்தகங்கள் இருக்கின்றன. தேனருவி, நாமும் நூலகத்தை பயன்படுத்தலாமா? அதுக்கு மாமா, பயன்படுத்தலாமே, அங்கேயே புத்தகம் எடுத்து படிக்கலாம். தேனருவி, வீட்டுக்கு தரமாட்டார்களா? அதுக்கு மாமா என்ன சொல்றாருன்னா, உறுப்பினராக பதிவு செய்ய வேண்டும். அந்த உறுப்பினர் அட்டையை கொண்டு புத்தகங்களை வீட்டுக்கு எடுத்து வந்தும் படிக்கலாம். தேனருவி, நானும் நூலகம் சென்று படிப்பேன், உறுப்பினர் ஆவேன். மாமா மகிழ்ச்சின்னு சொல்றாரு. இப்ப கீழே வந்து வினாக்கள் கொடுத்திருக்காங்க. பா எழுத்தில் தொடங்கி தை எழுத்தில் முடியும் சொல், அது வந்து படக்கதை. வி எழுத்துல தொடங்கி டூன்ற எழுத்துல முடிகிற சொல் வந்து விளையாட்டு. தே எழுத்துல தொடங்கி வீன்ற எழுத்துல முடிகிற சொல் வந்து தேனருவி. அடுத்து கேள்வி, முதல் கேள்வி, நூலகத்தில் என்னென்ன நூல்கள் இருக்கும்? என்னென்ன நூல்கள் இருக்கும்னா குழந்தை பாடல், படக்கதை, விளையாட்டு, புதிர், ஓவியம், கதை ஆகிய நூல்கள் இருக்கும். இரண்டாவது கேள்வி, நூலகத்திலிருந்து நூல்களை வீட்டுக்கு எடுத்து வர என்ன செய்ய வேண்டும்? உறுப்பினராக பதிவு செய்ய வேண்டும். உறுப்பினராக பதிவு செஞ்ச பிறகு நம்ம நூல்களை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து படிக்கலாம்.
அடுத்தது நாங்களே உருவாக்கும். இங்கே சில படங்கள் இருக்குது. அந்த படத்தினுடைய பெயர்கள்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு நம்மளுடைய கீழே வந்து அதை ஒரு தொடராக எழுதுகிறோம். வானத்தில் மேகம் உள்ளது. காற்றில் பட்டம் பறக்கிறது. சாலையில் மகிழுந்து செல்கிறது. சிறிய முயல் இருக்கிறது. இருவர் மகிழுந்தில் செல்கின்றனர். மரக்கிளையில் குருவிகள் இருக்கின்றன. ஒருவர் சாலையில் ஓடுகிறார். வானத்தில் வானூர்தி பறக்கிறது. மான் படுத்து இருக்கிறது. சிறகுகள் விரியட்டும் மூன்று. எழுத்துக்களை வந்து இணைத்து சொல்ல படிக்கிறோம். இங்கே வந்து தண்ணீர், சீரகம், கீரி, தீ, இளநீர், பீரங்கி, மீன். இந்த மேலே இருக்கிற சொல்லை வச்சு இங்கே எழுதுகிறோம். நீந்திய, நீந்தியன்னு சொல்லும்போது மீனுக்கு தான் சரியாக இருக்கும். நீந்திய மீன். அந்த மாதிரி எது சரியாக பொருந்துமோ அந்த வார்த்தைகளை எடுத்து நம்ம இங்கே பொருத்துறோம். ஆற்றில், ஆற்றில் வந்து தண்ணீர். காட்டில் கீரி இருக்கும். அதே மாதிரி காட்டில் தீ அப்படின்னு சொல்லுவோம். அதனால காட்டில் கீரி அப்படின்றது இதில் சரியா இருக்கும். காட்டில் கீரி. மரத்தில் இளநீர். மூணு புள்ளி பதினொன்று நாங்களே படிப்போம் எழுதுவோம். கீங்கீச்சி வரிசை கொடுத்துருக்காங்க. கீழ் தீப்பந்தம், சீத்தாப்பழம், கடல் மீன்கள், பன்னீர் மலர், இளநீர், நீர்வீழ்ச்சி, கண்ணீர், பீர்க்கங்காய், நீலவானம். நீர்வீழ்ச்சியில் சிங்கம், நீல வண்ணத்தில் மிட்டாய், மரத்தில் சீத்தாப்பழம், கீற்றில் கிளி, தண்ணீரில் மீன்கள். படக்கதை. இவங்கெல்லாம் வந்து பழ நண்பர்கள். இங்கே பழங்கள் சொல்லுது, ஆ எலிகள் அப்படின்னு பழங்கள் சொல்லுது. எலிகள்லாம் ஐ பழங்கள் சொல்லிட்டு ஓடுது. இவங்க பழங்கள்லாம் சேர்ந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போது இந்த பப்பாளி மாம்பழம் சொல்லுது, இப்படி பண்ணலாமா அப்படின்னு மாம்பழம் சொல்லுது. ம் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் சொல்லுது. சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க. அப்போது எலிகள் எல்லாமே அந்த பழங்கள்கிட்ட ஓடுது. ஓடி போயிட்டு ஆ யார் இவருன்ட்டு எதையோ பார்த்து பயந்து ஓடிடலாம் ஓடிடலாம் சொல்லிட்டு ஓடி போயிடுதுங்க. அப்புறம் பார்த்தா அந்த பழங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மனிதர் மாதிரி உருவாயிருக்கிறாங்க. அதை பார்த்து தான் எலிகள்லாம் ஓடி போயிடுச்சு. இப்போ இவங்க ஆஹா ஆஹா எலிகள் ஓடின அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க. இப்போ இதை சொல்றாங்க, நான் தான் மாம்பழம், நான் நாவல் பழம். அதாவது இந்த காதுகள் கிட்ட இருக்கிறது மாம்பழம், கண்கள் நாவல் பழம், இந்த தலை வந்து பப்பாளி பழம், கையில இருக்கிறது வந்து மாதுளம்பழம், இந்த உடல் வந்து பலாப்பழம், இங்கே அடுத்து வந்து தலையில இருந்தது கிரீடமா இருந்தது வந்து அன்னாச்சி பழம். அந்த மாதிரி நான் ஒவ்வொருத்தரும் நான் தான் நான் தான் சொல்லிட்டு இறங்கி போறாங்க. இப்போ கீழே வந்து எலிகள் வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. எலிகள், பழங்கள், மாம்பழம், நாவல் பழம், அன்னாசி பழம், பப்பாளி பழம், பலாப்பழம். மூணு புள்ளி பதிமூணு முதல் எழுத்தை மாற்ற கிடைப்பதை எடுத்து எழுதணும். இப்போ கடி, இந்த முதல் எழுத்து மாற்றினா அதில் இருக்கிற வார்த்தைகள் என்னென்ன வார்த்தைகள்லாம் வரும் அப்படின்றத எடுத்து நம்ம எழுதுறோம். அப்போ நடி, மாடி, படி. இதில் இந்த கண்ணுன்றது மட்டும் வராது. இங்கே மீனுக்கு வந்து நான், மான், வான்ன்ற வார்த்தைகள்லாம் வரும். இந்த நிலான்றது வராது. பார்ல வந்து நார், நீர், ஊர் வரும். இந்த பனின்ற வார்த்தை இதுக்கு வராது. அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம். இங்கே வந்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க, படித்து விடை எழுதுக.
அதாவது மருத்துவமனை, மருத்துவமனைக்கு அப்படியே எதிர்க்க வந்து அஞ்சல் நிலையம் இருக்குது. அடுத்து வங்கி இருக்குது, வங்கிக்கு எதிர்த்தாப்புல பேருந்து நிலையம் இருக்குது. நூலகம் இருக்குது, நூலகத்துக்கு எதிர்த்தாப்புல பள்ளி இருக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, கயலிடம் ரூபாய் இரண்டாயிரம் உள்ளது. அதை சேமிக்க அவள் எங்கே செல்ல வேண்டும்? பணம் இருந்தால் நம்ம அதை வங்கிக்கு தான் எடுத்து போவோம். ஏன்னா அதுதான் வந்து சேமிப்பான சேமிக்கிற இடம். அப்போ அவள் வந்து வங்கிக்கு போயிருப்பா. அடுத்து ஜெரின் பள்ளியிலிருந்து எதிரே உள்ள கட்டிடத்திற்கு சென்றான் அப்படின்னா அங்கே போயிட்டு அவன் என்ன பண்ணுவான்? பள்ளி இங்கே இருக்குது, பள்ளிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கட்டடம் வந்து நூலகம். நூலகத்துக்கு போனால் அங்கே என்ன பண்ணுவோம்? புத்தகங்களை தான் படிப்போம். அப்போ அவங்க என்ன செய்வான்னா புத்தகம் படிப்பான் அப்படின்றதான் சரியானது. அடுத்தது சொல்ல கேட்டு எழுதுக. இது வரைக்கும் படித்த அந்த பாடத்தில் இருக்கிற வார்த்தைகளோ புதிய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்ட வார்த்தைகளோ நம்ம டிக்டேஷன் மாதிரி இங்கே கொடுக்கலாம். சீரகம், நூலகம், விளையாட்டு, மகிழ்ச்சி, நாளிதழ்கள், ஓவியம், புத்தக சாலை, உறுப்பினர், புத்தகங்கள். வீட்டிலும் செய்யலாம். இப்போ இந்த விடுபட்ட வார்த்தைகள் எப்படி எழுதுறோம்னா குறிலும் நெடிலும் வர மாதிரி எழுதுறோம். இங்கே கி கி கிளி கீரி. இங்கே மின்மினி மீன், திராட்சை தீப்பெட்டி. இங்கே நிலா நீலவானம், சிட்டு சீத்தாப்பழம். இந்த மாதிரி குறில் நெடில் வார்த்தைகளை வச்சு எழுதுறோம். இந்த இடத்துல யாரும் இல்லை, காணாமல் போயிட்டாங்க, இல்லாதவர் வந்து யாருன்னு நம்ம எடுத்து எழுதுறோம். இல்லாத பழம். இந்த இடத்துல யார் இல்லைன்னா நாவற்பழம் இல்லை. இந்த இடத்துல யார் இல்லை, பலாப்பழம் இல்லை, அதனால பலாப்பழம் எழுதுறோம். இங்கே வந்து இந்த காதுகள் கிட்ட யார் இருந்ததுன்னா மாம்பழம், மாம்பழத்தை எழுதுறோம். இப்போ ஒரே எழுத்தை கொண்டு நிரப்புறோம். பொம்மையோடு டூன்ற எழுத்து தான் இங்கே நான்கு இடங்களிலுமே வரும். பொம்மையோடு நான் ஆடுவேன், இனிமையோடு நான் பாடுவேன். அடுத்து படிப்பேன் தொடரை நிறைவு செய்வேன். கவின் குளத்திற்கு சென்றான், அவன் நீந்தினான். மாலா குளத்திற்கு சென்றால் அவள் நீந்தினாள். நண்பர்கள் குளத்திற்கு சென்றார்கள், அவர்கள் நீந்தினார்கள். வாத்து குளத்திற்கு சென்றது, அது நீந்தியது. வாத்துகள் குளத்திற்கு சென்றன, அவை நீந்தின. ஒருமை பன்மையில கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே கீழே நம்ம எழுதுறோம். கவின் மழையில் சென்றான், அவன் நனைந்தான். மாலா மழையில் சென்றால் அவள் நனைந்தாள். இது வந்து பெண் ஆண்பால், இங்க பெண்பால். அடுத்து வந்து நண்பர்கள், இது வந்து பலர்பால். நண்பர்கள் மழையில் சென்றார்கள், அவர்கள் நனைந்தார்கள். அடுத்து ஒன்றன் பால், வாத்து மழையில் சென்றது. இப்போ வாத்துன்னும் போது அது நனைந்தது. வாத்துகள், இது வந்து பலவின் பால். இப்போ வாத்துகள் மழையில் சென்றன, அவை நனைந்தன. அடுத்தது சிட்டுவும் நானும். சிட்டு படித்த கதைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நான் படித்த கதைகளை நீங்கள் எழுதணும். கதை புத்தகத்துடைய பேர் எழுதலாம், இல்லை என்னென்ன கதைகள் படிச்சீங்க அப்படின்னு கதைகளை எழுதலாம். இப்போ புத்தகமாக இருந்தால் பஞ்சதந்திர கதைகள் புத்தகம், அக்பர் பீர்பால் கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள், தெனாலிராமன் கதைகள், இதெல்லாம் வந்து புத்தகங்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த கதையை படித்தோம் அப்படின்னா இப்போ நரியும் காகமும், இல்லை தாகம் தணிந்த காகம், ஒற்றுமைய பலம், புறாவும் எறும்பும், இந்த மாதிரி கதையினுடைய பெயரையும் நம்ம இங்கே எழுதிக்கலாம்.
அடுத்தது மாத தேர்வு. அட்டவணையிலிருந்து விடையளிக்கிறோம். இங்கே அட்டவணையில வார்த்தைகள் எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி என்னன்னு பார்க்கலாம். படத்திற்கு உரிய இரண்டு தொடர்களை அட்டவணையில் டிக் செய்க. இந்த படத்துல இருக்கிற தொடரை நம்ம அட்டவணையில டிக் பண்றோம். இப்போ இங்க வந்து வண்ண மலர்கள் இருக்கு, மரத்துல அணில் இருக்கு. அதனால ரெண்டுத்தையுமே நம்ம இங்க வந்து டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, பின்வரும் சொற்கள் அட்டவணையில் யார் யாரை குறிக்கின்றன? இப்போ அவள், அவள்ன்றது ஒரு பெண்ணு, பெண்ணை தான் நம்ம அவள்ன்ற வார்த்தையை சொல்லுவோம். அப்போ அது வந்து நந்தினி. அப்போ இங்க வந்து அட்டவணையிலிருந்து நம்ம அந்த விடையை எடுத்துக்கிறோம், நந்தினி. அவர்கள், அவர்கள் போது யாரு? உழவர்கள். இங்க இருக்கிறது வந்து உழவர்கள் தான் இருக்கு. அப்போ இந்த உழவர்கள்ன்ற வார்த்தையை எடுத்து நம்ம இங்க அவர்களுக்கு எழுதுறோம். அவன், அவன் அப்படின்றது ஒரு ஆண்பால். அவன் வர்றது வந்து இங்க மாறன் அப்படின்னு வருது. அப்போ மாறன் எழுத நம்ம இங்க எழுதிக்கிறோம். மூன்றாவது கேள்வி, குறிப்பிற்கு ஏற்ற சொல்லை அடிக்கோடிடுக. கடலில் பார்க்கலாம், இது ஒரு குறிப்பு. கடல்ல என்ன பார்க்கலாம்? கப்பலை தான் பார்க்க முடியும். அப்போ அதுக்கு வந்து நம்ம இங்க அடிக்கோடிடுறோம். நான்காவது கேள்வி, எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்கி எழுதுக. இங்க இருக்கிற எழுத்துக்கள் தனித்தனியாக எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம ஒன்னா சேர்த்து எழுதுறோம். அதாவது இ, இஞ்சி, இஞ்சி, அப்புறம் பாடி, படி, நீ, இர், நீர். அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம உருவாக்குறோம், இஞ்சி, படி, நீர். இந்த எழுத்துக்களுக்கு வந்து இணை எழுத்தை வந்து வட்டமிடணும். இப்போ இக்குடைய இணை எழுத்து வந்து இங்கு, இத்துக்கு இணை எழுத்து வந்து இந்து. அப்போ இக்குடைய இணை எழுத்து இங்கையும் இத்துடைய இணை எழுத்து இந்தையும் நம்ம இங்க வட்டம் போட்டுக்கிறோம். அடுத்து மாத தேர்வு. இது மொட்டுக்கான மாத தேர்வு. அட்டவணையிலிருந்து விடையளிக்கிறோம். இது அட்டவணையில கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தைகள். கீழே கேள்விகளை பார்க்கலாம். பின்வரும் தொடருடன் தொடர்புடைய தொடர்களை டிக் செய்க. காட்டில் வாழ்ந்து பழகிவிட்டேன் என்றது ஓநாய். தொடருக்கு தொடர்புடைய வார்த்தைகளை தான் நம்ம டிக் பண்றோம். அதுக்கு வந்து நான்கு கால்கள் உண்டு. காட்டில் வாழும் ஓநாய்க்கு நான்கு கால்கள் உண்டு, அது வந்து காட்டில் வாழும். அப்போ இந்த இரண்டு தொடர்களையும் டிக் போட்டுக்கிறோம். முதல் எழுத்தை மாற்றினால் கிடைக்கும் சொற்கள். பட்டம், இந்த முதல் எழுத்தை மாற்றினா வட்டம், திட்டம், சட்டம். அதுவும் நமக்கு இங்க அட்டவணையில இருக்கு. வட்டம், திட்டம், சட்டம், அதை தான் நம்ம எடுத்து எழுதுறோம். உரிய தொடரை தேர்ந்தெடுத்து நிரப்புக. அவள், அவளுக்கு எது உரைங்க? அவள் வந்து பாடி மகிழ்ந்தாள். அடுத்து வந்து அவர்கள், அவர்கள் படம் வரைந்தார்கள். அவன் நீச்சல் பழகினான். அதுதான் அதுக்கு வரும். அடுத்து வந்து தொடர்புடைய சொல்லை வந்து அட்டவணையில வட்டம் போடுறோம். இடி, இடிக்கு இடிக்கு தொடர்புடைய ஒரு சொல் வந்து இடி மின்னல், மின்னலை வட்டம் போடுறோம். இன எழுத்துக்கள் உள்ள சொற்களை எடுத்து எழுதுறோம். மஞ்சள் தென்றல், அட்டவணையிலிருந்து தான் அதை எடுத்து எழுதியிருக்கோம். மஞ்சள் தென்றல், இந்த இஞ்சு சா அப்படின்றது ரெண்டும் இன எழுத்துக்கள், இன்னு இரு வர எழுத்துக்கள், இது ரெண்டும் இன எழுத்துக்கள். அதனால இந்த ரெண்டு வார்த்தையும் எடுத்து இங்க எழுதிக்கிறோம். அடுத்து வந்து மலர் நிலைக்கான மாத தேர்வு. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. நூலகத்தில் நிறைய புத்தகங்கள் உள்ளன. குழந்தைகளுக்கு தனிப்பிரிவு இருக்கிறது. குழந்தை பாடல் நூல்கள், படக்கதைகள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், புதிர் நூல்கள், ஓவியம், பிற படைப்புகள் சார்ந்த நூல்கள் அங்கே இருக்கின்றன. அனைவரும் படிப்பதற்கு ஏற்ப பல்வேறு துறை சார்ந்த நூல்களும் இருக்கின்றன. நூல்கள் மட்டுமன்றி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் ஆகியவையும் இடம்பெற்றிருக்கின்றன. இதுதான் அந்த பத்தி. இதுல இருந்து கேள்விகளை பார்க்கலாம். நூல்கள் என்ற சொல் எவற்றை குறிக்கிறது? நூல்கள் அப்படின்னா புத்தகங்கள்.
பொருத்தமான குறியீடுக சரியா தவறான்னு போடுறோம். நூலகத்தில் குழந்தைகளுக்கு தனிப்பிரிவு உள்ளது அப்படின்றது சரி. குழந்தைகளுக்கான நூல்கள் எதுன்னா அந்த பத்திலிருந்து எடுத்து எழுதுறோம். குழந்தை பாடல் நூல்கள், படக்கதைகள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், புதிர் நூல்கள், ஓவியம், பிற படைப்புகள் சார்ந்த நூல்கள், இது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கான நூல்கள். பத்தியில் இடம்பெற்றுள்ள இதழ்கள் நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள். பத்தினுடைய மைய கருத்து என்னன்னா நூலகத்தை அனைவரும் பயன்படுத்த முடியும். இதுதான் வந்து பத்தினுடைய மைய கருத்து. நன்றி.